வாங்க குழந்தைகளா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆந்தை பெற்ற சாபம் கற்பூரவல்லி என்ற காட்டில் ஆந்தை ஒன்று தன்னுடைய குடும்பத்தோடு வாழ்ந்து வந்துச்சான் அந்த ஆந்தைக்கு இரண்டு குஞ்சுகள் இருந்தது வளர வளர அம்மாவிடம் பல கேள்விகள் கேட்க ஆரம்பித்தன ஒரு நாள் அந்த ஆந்தை குஞ்சுக்கு அம்மா எல்லோரும் பகலில் தான் உலவி கொண்டிருக்கின்றனர் நான் மட்டும் பகலில் தூங்கிவிட்டு இரவில் தேடு இறை தேடுகிறோம் இது ஏன் என்றது நமக்கு பகலில் கண் தெரியாது இரவில்தான் கண் தெரியும் அதனால்தான் நாம் பகலெல்லாம் தூங்கிவிட்டு இரவில் சென்று இறை தேடுகிறோம் என்றது தாய் ஆந்தை ஏன் கடவுள் நமக்கு மட்டும் இப்படி படைத்தார் என்று கேட்டது இன்னொரு ஆந்தை குஞ்சி கடவுள் மேல் தவறில்லை முன்னொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் ஒருவர் செய்த தவறைத்தான் நாம் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றது தாய் ஆந்தை அப்படி என்ன தவறு செய்தார் என்று கேட்டன குஞ்சுகள் ஒரு முறை நாம் முன்னோர் ஒருவர் காகத்திடம் நட்பாக இருந்தார் ஒரு நாள் அந்த காகத்திற்கு உடல்நிலை சரியில்லாததனால் காட்டில் டாக்டராக இருந்த குயில் டாக்டரிடம் காக்காவை வைத்தியம் பார்த்து குணமாக்கிவிட்டது அதன் பிறகு டாக்டருக்கு பீஸ் கொடுக்கணும் இல்லையா ஆனால் இவர்கள் எங்களிடம் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு ஓடி வந்துவிட்டனர் அதன் பிறகு இவர்கள் இருவரும் பார்க்கும் பொழுதெல்லாம் பணம் கேட்க ஆரம்பித்தது குயில் டாக்டர் குயில் டாக்டருக்கு பயந்து பயந்து நம்முடைய பாட்டனாரான ஆந்தையார் பகலில் தலை காட்டாமல் நன்றாக தூங்கிவிட்டு இரவில் இருந்து வெளியே செல்வார் இப்படியே இருந்ததால் குயில் டாக்டரால் ஆந்தியாரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை அதனால் கோபமடைந்த குயில் டாக்டர் காக்காவை பிடித்து நன்கு திட்டி இனிமேல் எங்கள் இனத்தார் இடும் முட்டைகளை எல்லாம் உன் இனத்தார் தான் காவல் காக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது அன்றிலிருந்து குயில் இனத்தார் முட்டைகளை காக்க இனம் வளர்த்து கொண்டு வருகிறது நம்முடைய இனத்தார் பகலில் தூங்கி தூங்கியே நமக்கு பகலில் கண் தெரியாமல் போய்விட்டது என்றது தாய் ஆந்தை அம்மா பிறரை ஏமாற்றுவதால் ஏற்படும் க நஷ்டம் காலம் காலமாக பலரை பாதிப்பதை புரிந்து கொண்டோம் இனிமேல் நாங்கள் ஒரு நாளும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யவே மாட்டோம் என்றது ஆந்தை அந்த ஆந்தை குஞ்சுகள் செல்லமாக தன் குஞ்சுகளை அணைத்து முத்தமிட்ட தாய் ஆந்தை நிதி பிறரை ஏமாற்றினால் நமக்கு தண்டனை தானாக வந்துவிடும் பாய் குட்டீஸ்